நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் சொட்டு நீர் பாசனத்துக்காகட்டும் இல்லை பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் அமைக்கிறதுக்காகட்டும் அதுக்கு பயன்படுத்தக்கூடிய சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே எங்கே குறைவான செலவில் வாங்கலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். This video sponsor by SBO private limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, சாகா அக்ரோ ஏஜென்சி அப்படின்றத இதோட கம்பெனி. இது பார்த்திங்கன்னா ஒரு வடக்கன் கம்பெனி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா லாகினுக்கு எந்த ஒரு டீட்டெயிலுமே இருக்காது. ஸோ ஆனால் பொருள் பார்த்தீங்கன்னா சொன்ன சொன்ன மாதிரி அனுப்பி விட்ருவாங்க. ஆனால் உங்களுக்கு சேட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது வாட்ஸ்அப்பில் தான் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு கம்யூனிகேஷனுக்கு வந்துட்டு ஹிந்தி அந்தளவுக்கு நாலேஜ் கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு சேட்டிங் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் பயன்படுத்திக்கலாம். அதாவது கூகுள் டிரான்ஸ்லேட்டை பயன்படுத்தி நம்ம வாட்ஸ்அப்பில் அவங்கக்கிட்ட சேட்டிங் பண்ணிக்கலாம். அவங்களும் அதில் டீட்டெயில் பார்சல் அப்டேட் பண்ணுறதுலேருந்து எல்லா டீட்டெயிலுமே அவங்களும் அப்டேட் பண்ணுவாங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட உங்ககிட்ட நான் ஒரு 10 தடவைக்கு மேலே பொருள் வாங்கியிருக்கேன். ஸோ என்கிட்ட சொன்ன மாதிரி பொருள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ வந்துட்டு உங்களுக்கு எந்த ஐட்டம் வேணுமோ அந்த ஐட்டத்தை அங்கே செக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ட்ரிப் அப்படின்றத போடுறேன். உதாரணத்துக்கு இங்கே நம்ம இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே ரேட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு சில பொருட்கள் வந்துட்டு மார்க்கெட் ரேட்டை விட கூடுதலாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு நார்மலாக மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுது அப்படின்றது தெரியுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ட்ரிப்புன்னு போடும்போது ட்ரிப் ஐட்டத்துக்கு உண்டானது எல்லாமே கனெக்டர்லேருந்து எல்லாமே இப்படி வருது. ஸோ நீங்கள் எப்படியும் ஸ்க்ரோல் பண்ணி இதுக்கலாம். அதே நேரத்தில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இவங்க கேட்டகரி வைஸில் கூட கொடுத்துருப்பாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்க்ரீன் ஃபில்டர், இந்த பிபிபி ஃபில்டருன்னு இருக்குது. இந்த ஃபில்டர் எல்லாமே கடையில் என்ன ரேட்டு வருது அப்படின்றது தெரியும். இப்போ இங்கே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் என்ன ரேட் வருதுன்றதை பாருங்கள். 2 இன்ச்சு டிஸ்க் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா 1370 ரூபா வருது. 2.5 இன்ச்சு ஃபில்டர் வந்துட்டு 1430 ரூபா வருது. 3 இன்ச்சில் 1600 ரூபா வருது. இங்கே வரக்கூடியது எதுவுமே பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி இல்லாமல் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே தெரியக்கூடிய ரேட்டில், அதாவது இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்துட்டு ஜிஎஸ்டி ரேட் இல்லாமல் தான் இங்கே ஷோ பண்ணுவாங்க. நீங்கள் இந்த திரும்ப பில் பண்ணும்போது இந்த ரேட் என்னவோ இதுக்கான 18%, அதே நேரத்தில் உங்களுக்கு பார்சல் சர்வீஸ்க்கான சார்ஜ், இது ரெண்டுமே பில் பண்ணி தான் அவங்க உங்களுக்கு அனுப்புவாங்க.
இதில் பாருங்கள், மாஸ்டர் கப்ளிங்லேருந்து எல்லா கப்ளிங்குமே இருக்கும். எல்போ, டீ எல்லாமே இருக்கும். நீங்கள் வேணுங்கிற ஐட்டத்தை எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். ஆனால் ரேட்டு வந்துட்டு நார்மலாக மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், 20 mm, 25 mm, 32 mm இதே போல் எம்எம் சைஸில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உதாரணத்துக்கு அந்த எம்எம் சைஸ் என்னென்னு தெரியல அப்படின்னா நீங்கள் கூகுளில் செக் பண்ணி பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் எம்எம் சைஸ் தெரியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா ரிட்டன் போகிறதுல உங்களுக்கு திரும்ப செலவு தேவையில்லாமல் ஆகும். உங்களுக்கு போட்டிங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த 63 mm அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு. இது பார்த்தீங்கன்னா 75 mm அப்படின்றது 2.5. ஸோ இதே போல் எம்எம் வந்துட்டு நீங்கள் தெரியாமல் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு சைஸ் வந்துட்டு மிஸ்மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் என்ன பொருள் வாங்குறோமோ அந்த பொருளுக்கு உண்டான சைஸை எப்படி சொல்லுவாங்க எம்எம்மில், இதே போல் உங்களுக்கு அதுக்கான பேசிக் டீட்டெயில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ball valve, union, gate valve, drip item எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். நான் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ட்ரிப் ஐட்டம் எல்லாமே நான் இங்கே தான் வாங்குவேன். நார்மலாக பாருங்கள், மார்க்கெட்டில் போய் பார்க்கும்போது ரேட் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கும்போது ட்ரிப் ஐட்டத்தெல்லாம் இங்கே ரொம்பவே கம்மியாக இருக்கும். இங்கே பாருங்கள், டேக் ஆஃப்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு மெயின் பைப்பில் சொருகக்கூடிய கனெக்டரு. இந்த கனெக்டர் பார்த்தீங்கன்னா 100 பீஸ் இருக்கக்கூடியது 37 ரூபாய் தான் ஒரு பாக்கெட்டு. அதாவது 100 பீஸ் உள்ள பாக்கெட்டு ஒரு பாக்கெட் 37 ரூபாய் தான். இந்த பாக்கெட், அதாவது இந்த ட்ரிப் ஐட்டத்தில் இந்த டேக் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக கடையில் போய் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு டேக் ஆஃப் பார்த்தீங்கன்னா 2 ரூபா 3 ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. இந்த 3 ரூபா வாங்கக்கூடிய ஒரு டேக் ஆஃபு இங்கே ஒரு பாக்கெட்டே நம்ம வந்துட்டு 37 ரூபாய்க்கு தான் வருது. நீங்கள் அந்த சைஸ் அதிலே பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் எண்டு கேப்பு, அதாவது பைப்பு மடக்கி போடுற கேப் பார்த்தீங்க அப்படின்னா 100 பீஸ் உள்ள 16 mm இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டே 37 ரூபாய் தான் வருது. இது வந்துட்டு கனெக்டரு, ஜாயிண்டர் கனெக்டர்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், 100 பீஸ் வந்துட்டு 38 ரூபாய் தான் வருது. ஒரு பாக்கெட்டு 100 பீஸ் வந்துட்டு 38 ரூபாய். கடையில் வந்துட்டு இங்கே 2000 ரூபாய் வாங்குறாங்க. அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு எவ்வளோ லாபம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஒரு பீஸு 2000 ரூபாய் அப்படின்ற பட்சத்தில் இங்கே 100 பீஸே பார்த்தீங்கன்னா 38 ரூபாய் தான் வருது. இப்போ இதை நீங்கள் ஒரு பாக்கெட் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 ரூபா முன்ன பின்ன விழுவும். ஸோ இதே நீங்கள் 10 பாக்கெட் அது இதுலேயும் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் தெரிஞ்சுக்கொள்ளாது. இந்த 16 mm குரோமோட் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மெயின் பைப்பில் சொருகக்கூடிய இந்த டேக் ஆஃப்னு இருந்தது இல்லையா, அந்த டேக் ஆஃப் வந்துட்டு நேரடியாக சொருவ முடியாது. இந்த குரோமோட்டை பயன்படுத்தி தான் நம்ம சொருவ முடியும். இந்த குரோமோட் பார்த்தீங்க அப்படின்னா 16 mmல 100 பீஸ் பார்த்தீங்கன்னா 70 ரூபா வருது. இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று 3 ரூபா. இது 3 ரூபானா கனெக்ட் பண்ணிக்கோங்க என்ன ரேட் ஆகுதுன்றது. அதே நேரத்தில் இந்த குரோமோட் க்ளோஸ்டு இருக்கு இல்லையா, அந்த க்ளோஸ்டு பார்த்தீங்கன்னா இங்கே எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒன்று 5 ரூபாயிலேருந்து 8 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. கடைகளை பொறுத்து மாறுது. உதாரணத்துக்கு நீ ஸ்டாண்டர்டாக ஒரு 5 ரூபான்னு கூட வச்சுக்கோங்க. அங்கே 5 ரூபான்னு சொல்லக்கூடிய ஒரு குரோமோட் பார்த்தீங்கன்னா 100 பீஸே பார்த்தீங்கன்னா 70 ரூபா தான் வருது. இங்கே டீயும் 3 ரூபா தான். அதே போல் இதே போல் ஃப்ளாட் ட்ரிப்பு டேக் ஆஃப்னு இருக்கு இல்லையா, அந்த டேக் ஆஃப் இதை கனெக்டர் வந்துட்டு பாதி கனெக்டர்ன்றோம். இந்த connector flat trip take off பார்த்தீங்க அப்படின்னா 16 mmல 100 பீஸ் வருது. இது வந்துட்டு ஃப்ளாட்டுன்றது எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, ஃப்ளாட்டுன்றது பாருங்கள், இந்த நடுப்புற ரிங்கு போல் ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த ரிங்கு போல் இருக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டை ஓசத்தெல்லாம் சொருகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது நார்மலாக வந்துட்டு ட்ரிப்புக்கு வந்துட்டு 2 விதமான பைப்பில் சொருவ முடியும்.
இப்போ இந்த ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இருக்கு இல்லையா, அந்த ஸ்டெப்பில் சொருகும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சில இதில் வந்துட்டு பிடுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாங்காக போகிற பைப்பை நீங்கள் வந்துட்டு வேகமாக இழுக்கிறீங்க பிடிக்கிறீங்கன்னா பிடிங்கிக்கும். இதே போல் அந்த ஃப்ளாட் ட்ரிப்புக்கு போகிற கனெக்டரை வந்துட்டு நம்ம போட்டும் பயன்படுத்திக்கலாம். அப்படி பயன்படுத்துறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டு லாக் நல்லா பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் திரும்ப உருவினீங்கனாலும் உருவ முடியாது, கட் பண்ணி தான் எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா எனக்கு பெரும்பாலும் இந்த ஐட்டத்தை தான் நான் அதிகம் யூஸ் பண்ணுறேன். ஏன்னு கேட்கும்போது லாங்கில் போகிற பைப்பெல்லாம் நம்ம முன்ன பின்ன ஆட்டி ஒத்தையில் வேலை செய்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் பிடிங்கிக்குது வெயில் நேரத்தில் வேலை செய்யும்போது. இதே நேரத்தில் இந்த லாக் இருக்கக்கூடிய பைப்பை கனெக்டர் இதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணும்போது நமக்கு பிடுங்கிறதில்ல. அதே பாருங்கள், கேட் வால்வு பாருங்கள், 100 பீஸ் 125 ரூபா தான் வருது 16 mmல. நீங்கள் என்ன பொருள் வாங்குறீங்க அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. வாங்கக்கூடிய பொருளுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்துட்டு ரேட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்துட்டு எதுக்காக இந்த ரேட்டு வருது, 16 mmல 100 பீஸ் குரோமோட் பார்த்தீங்கன்னா ஜெயினில், இது வந்துட்டு ஜெயின் கம்பெனியில் 300 ரூபா வருது. இது வந்துட்டு வேறு கம்பெனி. இது வந்துட்டு குரோமோட் க்ளோஸ்ன்னு இருக்கு இல்லையா, இது பாருங்கள் 16 mmல 100 பீஸ் 70 ரூபா தான் வருது. இது பார்த்தீங்கன்னா இந்த ஜெயின் இதை வாங்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் ஜெயினை வந்துட்டு கண்டுக்காதீங்க. ஜெயின் வந்துட்டு ரேட் அதிகமாக இருக்கும். நம்ம வந்துட்டு நார்மலாக வந்துட்டு வாங்கினாவே போதும், அதுவும் உங்களுக்கு லைஃபெல்லாம் சூப்பராக வரும். நான் கிட்டத்தட்ட 2.5 வருஷம் 3 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னும் அந்த கனெக்டர் எதுவுமே எங்கேயுமே லீக் ஆகல, பிடிக்கல. இந்த இருக்கக்கூடிய ஐட்டமெல்லாம் ஓகே தான். இந்த ட்ரிப் ஐட்டத்துக்கு எல்லாமே நான் ஓகே சொல்லுவேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் அசசரிஸ்னு பார்க்கும்போது இதில் நிறையா கொடுத்துருப்பாங்க. மேலே இருக்கக்கூடிய நேமை கிளிக் பண்ணிங்கன்னா மெயின் பேஜுக்கு வந்துடும். இங்கே இருக்கக்கூடிய பொருளை நீங்கள் எதை வேணுமாலும் வாங்கிக்கலாம். கெப்பாசிட்டி முதற்கொண்டு எல்லாமே இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி குறைவாகவும் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் ரிட்டன் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு தான் பேக்கிங் செலவு திரும்ப உங்களுக்கு வரும். ஸோ அதனால் ஒரு சில பொருள் குறிப்பிட்டது, அதாவது லோக்கலில் ரொம்ப இதாக இருக்கக்கூடிய பொருளை விட்ருங்க. கொஞ்சம் ரேட் ரொம்ப அதிகமாக வருது, இந்த மாதிரி பொருளை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே நான் வந்துட்டு ஃபுல்லாக ஓகேன்றதெல்லாம் சொல்ல முடியாது. இதில் வந்துட்டு இருக்கக்கூடிய ட்ரிப் பைப்பெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணாதீங்க. ட்ரிப் பைப் பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி வந்துட்டு கிட்டத்தட்ட 2 வருஷம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் மேலே வந்துட்டு ஒரு மாதிரி மெருகு, எப்படி இப்போ மெழுகு கரைஞ்சி வர பட்சத்தில் நம்ம சுரண்டனா ஒரு லேயர் வரும் இல்லையா, அதே போல் வருது. ஸோ அதனால் இங்கே இருக்கக்கூடிய மெழுகு மாதிரி வரக்கூடிய பைப்பெல்லாம் ஒரு சிலது இருக்குது ட்ரிப்பில். ஸோ அதனால் அந்த ஐட்டத்தை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நான் வாங்கி அனுபவப்பட்டதுனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். பைப்பு வாங்கினது நஷ்டமெல்லாம் கிடையாது. 2 வருஷத்தை தாண்டி இன்னும் ரன்னிங்கில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் மேலே பார்த்தீங்கன்னா லேயர் மெழுகு மாதிரி லேசாக அப்படியே சுரண்டனா வருது. அதே நார்மலாக வந்துட்டு ஹோல்சேலில் வாங்கின பைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. இங்கே இருக்க ஃபோகர் முதற்கொண்டு நான் எல்லாமே வாங்கியிருக்கேன். இந்த ஸ்ப்ரிங்க்லரும் நான் வாங்கியிருக்கேன். இந்த ஸ்ப்ரிங்க்லர் எல்லாமே எனக்கு லைஃப் வரல. இந்த ஸ்ப்ரிங்க்லர் சரியாக ஒர்க்கே ஆகலைன்னு சொல்லலாம். இதெல்லாம் நான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் இந்த ஃபோகரு, ஸ்ப்ரிங்க்லரு இதில் இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது ஸ்ப்ரிங்க்லரில், அது எல்லாமே நான் வாங்கியிருக்கேன். அதெல்லாம் ஃப்யூச்சரில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதெல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அந்த சைட்டில் போய்ட்டு நீங்கள் வாங்காமையே அதுக்கான யூசேஜ் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பாருங்கள், ஒரு டேப் எடுத்துக்குவோம். டேப் இதெல்லாம் எவ்வளோ வருதுன்றதை பாருங்கள் ரேட்டு. இது வந்துட்டு அரஞ்சு டேப்பு. அரஞ்சு டேப்பெல்லாம் பாருங்கள், 22 ரூபாயிலேருந்து 78, 90 ரூபா வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறுபடுது.
இப்போ வந்துட்டு இந்த சைட்டை பார்த்தாச்சு. இதில் வந்து ட்ரிப் ஐட்டத்துக்கு தேவையான கனெக்ட்ரு, டேக் ஆஃப் இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இதில் நம்ம வாங்கிக்க முடியும். ரேட்டு பார்த்தீங்கன்னா லோக்கல் கடையில் வாங்குறத விட நீங்கள் கணக்கு பார்க்கும்போது கம்மியாக தான் வரும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பாக்கெட் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நேரடியாக வாங்கிக்கோங்க கடையிலேயே. உதாரணத்துக்கு எனக்கு 2 பாக்கெட் வேணும், 4 பாக்கெட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நார்மலாக அந்த கடையை விசிட் பண்ணலாம். அதாவது இந்த சைட்டை விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னு பார்க்கும்போது ரேட்டு குறையும். உதாரணத்துக்கு டேக் ஆஃப் இருக்குது, அடுத்தது ஜாயிண்டர் இருக்குது, இந்த மாதிரி ஒரு சில ஐட்டம்ஸும் இருக்குல்ல, குரோமோட், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் ஓவராலாக கணக்குக்கு வாங்கும்போது இப்போ ஒரு கடையில் போய்ட்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அங்கே 2000 ரூபாய் செலவாகுதுன்னா அதே 2000 ரூபாய்க்கு நீங்கள் இங்கே வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அங்கே 10 பீஸ் வாங்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல 1000 பீஸ் இருக்கும். நீங்கள் இன்னொரு தோட்டத்துக்கே போடலாம், அந்தளவுக்கு பொருள் சேர்த்து தான் இருக்கும். நான் கம்மியாக சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ உதாரணத்துக்கு கடையில் வந்துட்டு ஒரு பாக்கெட்டு 300 ரூபா 250 ரூபா வருதுன்னா இங்கே ஒரு பாக்கெட்டு 70 ரூபா தான் வருது. அப்படின்ற பட்சத்தில் டெலிவரி சார்ஜ் வந்துட்டு நீங்கள் ஒரு சாக்கு பையில தான் போட்டு தருவாங்க. அதாவது தீவன சாக்கு இந்த மாதிரி சாக்கு இருக்குல்ல, இந்த சாக்கு பையில போட்டு தரும்போது அதுக்கு பார்சல் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா 400 ரூபா தான் வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்றத பார்த்துவாங்க. 2 பார்சல் 3 பார்சல் வந்தப்போ கூட எனக்கு 350 ரூபா தான் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அப்படின்ற பட்சத்தில் இதில் எவ்வளவோ உங்களுக்கு மீதமாகும். இப்போ இந்த ட்ரிப் ஐட்டத்தான ஃபிட்டிங்ஸ் எல்லாம் எங்கே வாங்குவோம் என்னன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இங்கெல்லாம் ரேட்டு கம்மியாக இருக்கும், அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். நான் வந்துட்டு நார்மலாக லோக்கல் ஷாப்பில் தான் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு இருந்தேன். ரேட்டு வந்துட்டு ரொம்பவே கூடுதலாக இருந்தது. 4 பீஸ் வாங்கினாலே ரேட் எங்கேயோ போயிடுது. இப்போ நான் வந்துட்டு இதை வாங்கி வச்சுக்கிற பட்சத்தில் என்னோட தேவைக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்து எடுத்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். அதே நேரத்தில் யாராவது இங்கே லோக்கலில் கேட்குறாங்க அப்படின்ற பட்சத்துலேயே அவங்களுக்கும் நான் சேல் பண்ணிவிடுவேன். அதாவது கடையில் கொடுக்குற ரேட்டை விட நான் கம்மியாகவே கொடுப்பேன். அவங்களுக்கு வந்துட்டு அதுவும் ஒரு மார்ஜினாக இருக்கும். எனக்கு நான் ரேட்டு கொஞ்சம் சேர்த்து கொடுக்குறதுனால எனக்கு ஒரு மார்ஜின் ஆகிடும் அது. இப்போ அடுத்தது நான் ஸ்ப்ரிங்க்லர் ஐட்டத்தை, அதாவது மேலே இருக்கக்கூடிய பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் எங்கே வாங்கினேன் அப்படின்றத காமிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்ரி சங்கம் அப்படின்ற சைட் இது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் ஐட்டம்லாம் நான் இங்கே தான் வாங்கியிருந்தேன். இங்கே தான் ரேட்டு கம்மியாக இருந்தது. மற்ற ஐட்டம் எல்லாமே ரேட்டு கூடுதலாக தான் இருக்குன்னு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஸ்ப்ரிங்க்லர் ஐட்டம் ஓரளவு கம்மியாக இருந்தது. இப்போ இந்த அருவா பாருங்கள், பிளாஸ்டிக் ஹேண்டில் அருவா இருக்கு இல்லையா, இது வந்துட்டு ஒரு பீஸ் வந்துட்டு கடையில் வந்துட்டு 70 ரூபா விற்கிது. இங்கே 70 ரூபானா 7 14 21 210 ரூபா வருது 3 பீஸு. இங்கே 150 ரூபா வருது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு மேலே டெலிவரி, அதாவது நீங்கள் 500 ரூபாய்க்கு மேலே பொருள் வாங்குறீங்க அப்படின்னா ஷிப்பிங் சார்ஜ் கிடையாது, அதாவது டெலிவரி சார்ஜ் கிடையாது அப்படின்றத அதோட சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கடையெல்லாம் பாருங்கள், இந்த லைட்டு கடையில் 250 ரூபா தான் விற்கிது, இவங்களே 300 ரூபாய் விற்கிறாங்க. ஸோ ஒரு சில பொருள் வந்துட்டு ரேட் அதிகமாக தான் இருக்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஸோ உங்களுக்கு தேவையான பொருள் என்னன்றதை பார்த்து தான் நீங்கள் வாங்கணும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், நான் இங்கே தேவையானது பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லரில் வாங்குறேன். அதாவது நான் இந்த சைட்டு மெயினாக பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லருக்காக தான் வந்திருந்தேன். ட்ரிப் இரிகேஷன் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கிறேன்.
இங்கே இது 90 டிகிரி மிஸ்ட் ஸ்ப்ரே இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். எந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் பயன்படும் அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இந்த மிஸ்ட் ஸ்ப்ரேவும் வாங்கியிருக்கேன். இது எல்லாமே பாருங்கள் வாங்கியிருக்கேன். இதில் இருக்கக்கூடியதை நான் எல்லாமே ஓரளவு வாங்கியிருக்கேன். இந்த சைட்டை நான் ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்றத சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள், பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் 15 ஃபீட்டு கவரேஜ்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு ரேட்டு 26 ரூபாய். இதில் வந்துட்டு பாருங்கள், இந்த ஸ்ப்ரிங்க்லர் ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன். மேலே இருக்கக்கூடிய பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லரும் வந்துடும், அதே நேரத்தில் கீழே இருக்கக்கூடிய கனெக்டரும் வந்துடும். இது ரெண்டும் சேர்ந்து தான் 26 ரூபாய் வருது. இந்த பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் தான் நம்ம வாங்கியிருந்தது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 15 அடி கவர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது அது சென்டர் பகுதியிலேருந்து நீங்கள் எந்த பகுதி எடுத்துக்கிட்டிங்கனாலும் 15 அடி கவர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்துட்டு உண்மை தான். ஆனால் அது வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷர் வந்துட்டு நம்மளால் கொடுக்க முடியல. கொடுக்குற பட்சத்தில் பைப் லைன் எங்கேயாவது வீக்காக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எங்கேயாவது வீக்குக்கு பிடிங்கிது. அதே நேரத்தில் எல்லா பைப்புமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பெண்டு கிண்டு இப்படி 16 mm இருக்கிறதுனால அந்த ப்ரெஷரை நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியல. ஆனால் ஆவரேஜாக பார்க்கும்போது அதோட சரௌண்டிங்கில் 10 அடி சாதாரணமாக கவர் ஆகுது. நம்ம வந்துட்டு 10 அடி அப்படின்றதே கணக்கு வச்சுக்கலாம். 15 அடி அவங்க சொல்லியிருக்காங்க, 15 அடி கணக்கு வைக்க வேணாம். ஏன்னு பார்க்கும்போது காற்று ஒரு வாரத்தில் அடிக்கும் போது அந்த இடத்துல தண்ணி பரவாமல் கூட போயிடுது. அதனால் 10 அடி வச்சிங்கன்னா கணக்கு சரியாக இருக்குது. இந்த பைப்லேருந்து 10 அடி, அந்த பைப்லேருந்து 10 அடி வைக்கும்போது நமக்கு ஒரு பைப்புக்கும் ஒரு பைப்புக்கும் இருக்க கேப்பே 20 அடி ஆகிடும். ஸோ அதெல்லாமே ஃப்யூச்சரில் உங்களுக்கு டீட்டெயிலாக பாருங்கள், எப்படி லைன் எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த கனெக்டரில் கருப்பாக இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா 16 mmக்கு அரை ட்ரிப்பு FTA connector. இந்த FTA connector பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு அதுவும் ஸ்ப்ரிங்க்லரும் சேர்த்து நமக்கு 26 ரூபா தான் வருது. ஆனால் மற்ற சைட்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 45 ரூபா 50 ரூபா அப்படி வருது. இங்கே எனக்கு நியர்பையில் லோக்கலில் ஷாப்பில் எதுவுமே கிடைக்கல. அதனால் எனக்கு இங்கே கரண்ட்டில் என்ன ரேட் அப்படின்றது சொல்கிறதுக்கு வழி இல்லை. ஸோ அதனால தான் நான் வந்துட்டு ஆன்லைன் நான் சூஸ் பண்ணேன். இங்கே எனக்கு நான் விசாரித்து பார்த்துட்டு எனக்கு எதுவும் கிடைக்கல. இப்போ பாருங்கள், அந்த குரோமோட்டு இந்த டீ இதெல்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த YET குரோமோட்டு இதெல்லாமே பாருங்கள். இங்கே பாருங்கள், டம்மி வாசர் போட்டுருங்க. அதில் வந்துட்டு குரோமோட் டம்மின்னு வரும். இது வந்துட்டு பாருங்கள் 2000 ரூபாய் வருது. இங்கே பாருங்கள், இதுவும் 2000 ரூபாய் வருது. எல்லு ஒய்யும் 3 ரூபாய் வருது. இந்த 16 mm எண்டு கேப் பாருங்கள், இது 2 ரூபாய் வருது. ஒவ்வொரு சைட்டுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கும். நீங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டம் ஆகாது. ஒரு சைட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரே சைட்டில் எல்லாமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், இதில் 500 ரூபாய்க்கு டெலிவரி ஃப்ரீன்னு சொல்லும் போது உங்களுக்கு வந்துட்டு அந்த இதே சொல்கிறேன், பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்கில் நான் வந்துட்டு 45 சம்திங் 50 என்னமோ வாங்கியிருந்தேன். அப்படின்ற பட்சத்தில் எனக்கு டெலிவரி ஃப்ரீ ஆகிடுச்சு இல்லையா, அதனால் வந்துட்டு எனக்கு இது லாபம் தான். இன்றைக்கி நான் டெலிவரி காலையில் இன்றைக்கி நான் ஒரு 3 மணிக்கு நான் ஆர்டர் போட்டேன். எனக்கு அடுத்த நாள் 10 மணிக்கு எல்லாமே டெலிவரி ரிசீவ் ஆகிடுச்சு.
எதிர்பார்த்ததை விட டெலிவரி எல்லாம் ஸ்பீடாக தான் இருந்தது என்கிட்ட. இந்த இடத்துல வந்துட்டு இந்த ஃபோகர் நான் வாங்கலை, நான் வந்துட்டு அந்த சாகமில் வாங்கியிருந்தேன். அது வந்துட்டு எனக்கு ஃபோகர் சரியில்லை. இது எதுக்காகனா மாட்டு பண்ணைக்கு ஃப்யூச்சரில் வந்துட்டு பெருசாக பண்ணும்போது நமக்கு எந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்றதுக்காக வேண்டி இதை நான் பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த ஃபோகர் நான் எதிர்பார்த்த மாதிரி சாகமில் இல்லை. ஸோ இதில் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத அக்ரி சங்கத்தில் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துருவோம். இந்த ஃபோகரும் வாங்கியிருந்தேன். இது எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். இங்கே இருக்கக்கூடியது எல்லா ஐட்டமே ஓரளவு நான் வாங்கியிருக்கேன். ஆர்டர் எங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சாகமில் வந்துட்டு நீங்கள் வாங்கின ஹிஸ்ட்ரி எதுவுமே செக் பண்ண முடியாது. பாருங்கள், 47 பொருள் வாங்கியிருக்கேன். 1074 ரூபாய் 80 பைசா. 5/6 வாங்கியிருக்கேன். இப்போ நான் வாங்கி 6, 7, 8, 9, 3 மாதம் இருக்குது. 3 மாதத்துக்கு பிறகு தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். நான் இந்த ரெண்டு சைடில் தான் மோஸ்ட்டாக வாங்குவேன். இதை விட்டால் இன்னொரு ஐட்டம் இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் வாங்குவேன். அது என்னன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் இந்த வீடியோவிலே. இந்த சித்தி அக்ரோ அப்படின்றது தான் இந்த இது. இந்த இதுலேயும் நான் பொருள் வாங்கியிருக்கேன். இந்த பொருளில் என்ன அப்படின்னா, இவங்க வந்துட்டு ஒரு சில பொருள் இவங்களும் நிறைய சேல் பண்ணுறாங்க. இந்த பொருள் வந்துட்டு என்னென்னா, இவங்க சொல்கிற விலையை விட நம்ம இப்போ உதாரணத்துக்கு எந்த ஒரு ஆன்லைன் சைட்லேயுமே அவங்க சொல்கிற விலையை தான் நம்ம அப்படியே பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சித்தியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இவங்கக்கிட்ட பேரம் பேசி வாங்கலாம். அதாவது இவங்கக்கிட்ட நம்ம பேமெண்ட் வந்துட்டு ஃபஸ்ட்டு பண்ணும்போது நம்ம 1 2 வாங்கிக்கிறோமா, இவங்க கான்டாக்ட் நம்பர் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு அப்பப்போ நமக்கு அப்டேட் பண்ணுவாங்க. அதாவது ஃப்ளிப்கார்ட் அமேசானில் நம்ம பொருள் வாங்கும் போது நமக்கு அங்கே அப்ளிகேஷன்லேயே ஷோ ஆகும். ஆனால் இவங்க வந்து நமக்கு நார்மலாக வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜ் பண்ணுவாங்க. உங்கள் பொருள் ஷிப்மெண்ட் ஆகிடுச்சு இந்த மாதிரி எதாக இருந்தாலும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு அவங்க வந்துட்டு நீங்கள் இது அமேசான் பார்சலில் கேட்டிங்கன்னா கூட இந்த சித்திலையும் போட்டுவிடுவாங்க, அந்த சாகத்துலேயும் ரெண்டுத்துலேயுமே போட்டு விடுவாங்க. ஸோ உங்களுக்கு வாங்கக்கூடிய பொருள் வச்சு அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அவங்களுக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் பல்க் ஆர்டராக கேட்குறீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பீஸ் வாங்குற இடத்துல நான் 10 பீஸ் வாங்குறேன். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்துட்டு இவங்ககிட்ட க்ரோமோட் வந்துட்டு அந்த க்ளோஸ் இருக்கு இல்லையா, அதில் தான் அறிமுகமானேன். இப்போ பாருங்கள், 16 mmனு போடுறேன். இங்கே பாக்கெட் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இவங்ககிட்ட ட்ரிப் ஐட்டத்துலேருந்து கவு மேட்லேருந்து எல்லா ஐட்டமும் இருக்குது. நான் வந்துட்டு முத முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டை பைப்பு இருக்கு இல்லையா, அந்த 16 mm இன்லைன் ட்ரிப்பு பட்டை பைப்பு, இந்த பட்டை பைப்புக்கு தான் இவங்ககிட்ட அறிமுகமானேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாகத்தில் வாங்கியிருந்தேன். சாகத்தில் வாங்கும்போது அவன் 2500 ரூபாய் பில் போட்டிருந்தான். 1000 அடி 1000 மீட்ரு பைப் வந்துட்டு 2500 ரூபாய் போட்டிருந்தான். இவன் வந்துட்டு 16 mmல 1000 மீட்ரு பைப் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவன் 2000 சொச்சத்தில் போட்டிருந்தான். கடைசியில் வந்துட்டு நான் பேசி வாங்கும்போது அந்த 2000 சொச்சம் 2300 ரூபாய் 200 ரூபாய் சொல்லியிருந்தான். ஆனால் அந்த பைப்பை நான் 1500 ரூபாய்க்கே வாங்கிட்டேன். அதுவும் பல்காக நான் இன்னும் கொஞ்சம் ஆர்டர் கொடுக்கும்போது இன்னும் கூட ரேட்டை குறைச்சி தரேன்னு சொல்லியிருந்தான். நான் வந்துட்டு ஒரேடியாக 4 பீஸ் வாங்கியிருந்தேன். 4 பீஸ்ன்ற பட்சத்தில் 4 ரோல் வாங்கியிருந்தேன். 4 ரோல் வாங்கும் போதே எனக்கு வந்துட்டு ஒவ்வொரு ரோலுக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 700 ரூபாய் குறைச்சி கொடுத்தான். டெலிவரி சார்ஜுன்றது தனி. டெலிவரி சார்ஜ் வந்துட்டு அந்த 4 ரோலுக்குமே சேர்த்து எனக்கு 90 ரூபாயோ 100 ரூபாயோ தான் வந்தது. சாகம் அக்ரோவை விட இந்த சித்தி அக்ரோவில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரேட்டு 700 ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்தான். அவன்கிட்ட நான் கேட்டிருந்தேன், ஃப்யூச்சரில் வந்துட்டு நான் பொருள் அதிகமாக வாங்கினா இன்னும் எனக்கு ரேட்டு குறைச்சி தருவீங்களான்னு கேட்டேன். கண்டிப்பாக குறைச்சிக்கலாம் அப்படின்னா. ஆனால் அவங்கக்கிட்ட வந்துட்டு சேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் தான் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு கூகுள் டிரான்ஸ்லேட்டை பயன்படுத்தி தான் அவங்ககிட்ட யூஸ் பண்ணிக்க முடியும்.
இப்போ பாருங்கள், அந்த எல் கனெக்டர் இருக்கு இல்லையா, அந்த எல் கனெக்டர் பாருங்கள் 16 mmல 3 ரூபா. இங்கே பாருங்கள் 4 ரூபா. இங்கே பாருங்கள் 3 ரூபா. இந்த நார்மல் கனெக்டரு ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல் சப்ளை எனக்கு 3 ரூபா தான் வருது. சரி, இருந்தாலும் அவங்கக்கிட்ட நம்ம வாங்கும்போது நம்ம இடத்த பார்த்து வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு பொருளும் ஒரு சில இடத்துல தான் பொறுக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு அதில் பட்ஜெட் வந்துட்டு மீதியாகும். இது எல்லாமே உங்களுக்கு பார்சல் சர்வீஸில் போட்டு விடுறாங்க. பார்சல் சர்வீஸில் போட்டு விடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல் குறைஞ்சிரும். அலைச்சல் குறையுதுன்னா உங்களுக்கு வந்துட்டு பக்கத்தில் இருக்க ஏரியாவுக்கு உங்கள் போஸ்டலுக்கு என்ன வருமோ அந்த போஸ்டலுக்கே உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல் குறைஞ்சிரும். அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் எப்படி பார்சல் வாங்குறீங்களோ அதே போல் தான் ஒரு ஃபீலாக இருக்கும். இதுக்கு அலைச்சல்லாம் எதுவுமே இல்லை. சித்திலையும் எனக்கு அலைச்சல் இல்லை, சாகத்துலேயும் எனக்கு அலைச்சல் இல்லை. அதே நேரத்தில் அந்த நாமக்கல் இது சொன்னேன் இல்லையா, அது என்ன சைட்டு ஞாபகம் கூட இல்லை, புக் மார்க்கில் வச்சுருக்கேன். இந்த அக்ரி சங்கம் இருக்கு இல்லையா, இது வந்துட்டு நாமக்கல் இது. அதனால தான் எனக்கு டக்குன்னு நாமக்கல்னு வந்துச்சு. சாரி, திருச்செங்கோடு பாருங்க, நாமக்கல். எனக்கு அந்த நாமக்கல்ன்றது மட்டும் தான் ஞாபகம் இருக்குது. இந்த அக்ரி சங்கம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்ககிட்ட எனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. டெலிவரியில் வந்துட்டு எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. எனக்கு டக்கு டக்குன்னு டெலிவரி ஆகிடுச்சு. நான் எதிர்பார்த்த மாதிரி சிரமமும் இல்லாமல் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால தான். ஆனால் இவங்ககிட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிட்டன் போகிறதுனால போட்டுக்கலாம் பேசி, ஏதாவது ப்ராடக்ட்டில் டேமேஜ் இருக்குது அப்படின்னா. ஏன்னா நான் வந்துட்டு இந்த சித்தியில் எல்லாமே ரிட்டன் போட்டிருக்கேன் ப்ராடக்ட்டை. இப்போ அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் எப்படி ஒரு சில பார்சல் மாறி வந்துருமோ அதே போல் பார்சல்லாம் மாறி வந்திருக்கு. எனக்கும் மாறாமலாம் வந்ததுன்னு நான் சொல்லலை. எனக்கு சித்தியில் வந்துட்டு நான் 16 mm ட்ரிப்பு ஒன்று போட்டிருந்தேன். அதாவது 1.25 லேட்டரில் போட்டிருந்தேன். அதாவது 1.25 அடிக்கு ஒரு ஓட்டம் வர மாதிரி தண்ணி வர மாதிரி போட்டிருந்தேன். அவங்க எனக்கு ஒரு அடிக்கு ஒன்று கொடுத்துட்டாங்க. ஸோ அதை நான் வந்துட்டு அவங்ககிட்ட பேசி இதுமாரி சொன்னேன். சரி, எனக்கு ரிட்டன் போட்டு விடுங்கன்னு சொன்னாங்க. அந்த ரிட்டனும் போட்டு அவங்களே வாங்கிட்டாங்க. அந்த ரிட்டனுக்கான சார்ஜுமே அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் எனக்கு அதில் நஷ்டம் எதுவுமே கிடையாது. அதே போல் அடுத்ததாக வரக்கூடிய பார்சலுக்கும் அவங்களே பைசா கொடுத்துட்டாங்க. மொதல் பார்சலாக நான் டெலிவரி எடுத்துட்டேன் பைசா கொடுத்து. அதை ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவங்களே பைசா ரிட்டன் போட்டு எடுத்துக்கிட்டாங்க. அதே நேரத்தில் அவங்களே திரும்ப போட்டுவிட்ட பைசாவுக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களே கேஷ் ஆன் டெலிவரி மாரி, அதை எப்படி சொல்கிறது, இந்த பார்சல் சர்வீஸ்க்கான சார்ஜ் இருக்குது இல்லையா, அந்த சார்ஜ் பார்த்தீங்கன்னா அவங்களே பே பண்ணி எனக்கு அனுப்பி விட்டாங்க. நான் வந்துட்டு நார்மலாக போய் ப்ராடக்ட்டை மட்டும் தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதனால் எனக்கு அந்த விதத்துலேயும் அவங்க அலைச்சல் தரல. என்ன போயிட்டு வர்றதுக்கான நேரம் தான் கொஞ்சம் ஆச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு என்னோடய தோட்டத்தில் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரிப்புக்கு, மற்றபடி பண்ணைகளுக்கு அசசரிஸ் எல்லாமே இந்த 3 சைட்டில் தான் நான் பெரும்பாலும் வாங்குவேன். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சித்தி அல்லது சாகம், இது ரெண்டுத்துல வாங்குவேன். இவங்க ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க தான். வாட்ஸ்அப்பில் தான் சேட் பண்ணிக்குவேன். ஸோ அவங்க சேட்டுக்கான நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஹிஸ்ட்ரி டெலிட் ஆகிடுச்சு என்னன்னு தெரில. பாருங்கள், சித்தி இது இருக்குது. இதெல்லாம் எப்போத்து ஹிஸ்ட்ரி மறந்துடுச்சு.
இதோட ஓல்டு ஹிஸ்ட்ரி இருக்குதான்னு பாருங்கள். பாருங்கள், 2024 பிப்ரவரியிலேருந்து இருக்குது. அது இருக்குது சேட்டு. இப்போ தான் இவங்ககிட்ட நான் அறிமுகமாக இருக்கேன், பிப்ரவரியில் 2024. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு இதே போல் தான் அப்டேட் ஆவாங்க. நான் கூகுள் டிரான்ஸ்லேட்டை பயன்படுத்தி தான் அவங்கக்கிட்ட கம்யூனிகேஷன் வச்சுக்குவேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு எல்லாமே 50 ரோல் எடுத்தால் தான் எனக்கு ப்ரைஸு குறைச்சி தருவோம் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பட் 10 ரோலுக்கே நான் வந்துட்டு ப்ரைஸை குறைச்சி இதுங்கிட்டேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு நம்ம பேசினா வாங்கிக்கலாம். அடுத்தது பாருங்கள், இந்த சாகம் இருக்கான்னு தெரில. சாகத்தை தான் இருக்குது. சாகத்துலேயும் பாருங்கள், நான் ரொம்ப நாளாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் வாங்காமலாம் சொன்னதில்லை. இவங்களுக்கு வந்துட்டு இடையில வந்துட்டு சைட்டெல்லாம் கொஞ்சம் அப்டேட் பண்ணாங்க, அதில் இதாகிடுச்சு. நான் பெரும்பாலும் சாகத்தில் வந்துட்டு அதிகம் கம்யூனிகேஷன் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் பண்ண மாட்டேன். அவங்க வந்துட்டு நார்மலாக அப்ளிகேஷன்லேயே வந்துட்டு ஒரு கோடு கொடுத்துருவாங்க. அந்த கோடை கொடுத்தா ட்ராக் பண்ணிக்கலாம். அதனால் இவங்ககிட்ட நான் கான்டாக்ட் வச்சுக்க மாட்டேன். அந்த சித்தியில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு நான் வேறு சில ப்ராடக்ட் எல்லாம் கேட்கும்போது அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் நல்லா பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் நான் வந்துட்டு சித்திலையும் வாங்கிட்டு இருக்கேன். இவங்க ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்துட்டு பை பண்ணக்கூடிய ஷாப்பில் இருந்து தான், அதாவது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்லேருந்து எடுக்கக்கூடிய நம்பர்லேருந்து தான் நான் உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணேன். பட் இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவு கம்யூனிகேஷன் வைஸ்லையும் சரி ப்ராடக்ட்லையும் சரி டிலே பண்ணாமல் நல்லா கொடுத்துட்றாங்க. இது வந்துட்டு உங்களோட ஓன் ரிஸ்க்கு தான். நான் வந்துட்டு நான் சொன்னன்றதுக்காக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம். நான் பண்ணியிருக்கேன். இந்த சைட்டில் தான் நான் வாங்கியிருக்கேன். அதனால தான் இந்த சைட் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து நிறைய சைட்டை ரெஃபரன்ஸ் எடுத்து கூட பாருங்கள். உங்களுக்கு நியர்பை லோக்கல் ஷாப்பில் உங்களுக்கு இதை விட கம்மியாக கிடைக்கிறதுனால ட்ரை பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக இருக்கக்கூடிய வீடியோஸில் எப்படி இதுக்கு ட்ரிப் லைனுக்கு கனெக்ஷன் எடுக்கிறது, இதே போல் பல விதமான தகவலை முன் வச்சு பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.